அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இந்த பாரு, உங்க கல்யாணத்துக்கு நான் நான் சம்மதம் வாங்குறேன்.
டேய் அது வேற.
ஆமா.
நீ சம்மதம் வாங்குறியா?
இங்க வாங்க.
என்னடா என்ன?
ஏம்மா உனக்கா வயசாகி போச்சு, இப்பயா நாளையா இன்னைக்கான்னு எப்ப கூடுன்னு சொல்ல முடியாது.
ஆமா
அதனால நீ செத்தாலும் கவலை கிடையாது. யாரு சின்ன நிறுத்துங்க ஆசைப்பட்டுட்டாங்க.
ஆமாண்டா.
மயில்ராவணன் உங்க அண்ணன் கிட்ட போய் பேசி பாரு.
அத்தை நான் சொல்ற மாதிரி கேளுங்க அத்தை.
ஆமா
நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய அண்ணன் என்னுடைய அப்பா இருக்கிறாரு, அவர்கிட்ட போயிட்டு என்ன பெண்ணு கேளுங்க. பெண் கொடுத்தால் பாருங்க, அப்படி இல்லை என்றால் கட்டின புடவையோட நான் உங்க கூட வந்துடுறேன் அத்தை.
அப்படியா?
கட்டினா மாமனை கட்டுவேன், இல்லைன்னா நான் செத்துருவேன்.
ஐயோ
அப்படியா?
ஆமாம்மா, நானும் கட்டின ரூபாவை தான் ரூபாவை தான் கட்டுவேன், ரூபாவை தான் கட்டுவேன்.
சொல்லாதடி. இந்த கதை தான் இருக்கக்கூடாது.
என்னடா
இந்த கட்டின போட வர வர வரன்னு சொல்ற வார்த்தை இருக்கக்கூடாது.
வேற என்ன பண்ணணும்?
ஏன்டா
நாங்க பயணம் வச்சுதான் நாங்க ஒரு விதமா முன்னேறலான்னு
என்னடா?
என்னடா
வரதட்சணை வாங்கி வரதட்சணை வாங்கி தேவை நம்ம.
டேய் என்ன முன்னேற போற? ஏண்டா எங்க அண்ணன் போயிட்டு பொண்ணோட கொடுப்பறடா.
ஆமா,
அத்தை? அப்பா எல்லாத்தையும் மறந்துட்டாரு. நீங்க போயிட்டு பெண்ணு கேளுங்க, கண்டிப்பா பெண் கொடுப்பாரு. சீக்கிரமா போய் கேளுங்க அத்தை.
ஏண்டா நான் பொண்ணு கேட்டா என்னையும் சாவடிப்பேன், என் புள்ளையும் சாவடிச்சு போட்டுருவான்டா அவன்.
முறைப்படி கேளுமா.
அத்தை நீங்க போயிட்டு சீக்கிரமா பெண் கேளுங்க அத்தை.
பாரு பாரு, நீங்க போங்க. அம்மா கிட்ட நான் சொல்லிட்டு உங்க அப்பா கிட்ட போட்டு நாங்க போய் போ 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 போ.
சொல்லிட்டு வாங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போலாம். வாங்க வாங்க வாங்க.
சின்ன சிறுசுங்க ஆசைப்பட்டுட்டாங்க. அவங்க ஆசை நிறைவேற்ற தாயா உங்க கடமை தானே.
உண்மைதான்டா.
அதனால உங்க அண்ணன் கிட்ட போ.
ஆறுதல் என் மகன் இல்லையா? என் மகனுக்காக இந்த ஊர் பணம் பரவாயில்ல.
உங்க அண்ணன் கிட்ட போயிட்டு பக்குவமா பேசு.
என் அண்ணன் போயிட்டு மறுபடியும் பொண்ணு கேட்கறேன். பக்குவமாவா?
எடுத்தும் கவுத்தம் நீ பேசாத. அந்த ஆள் ஏற்கனவே ரொம்ப கோபக்காரன், மென்டல் மாரி அந்த ஆளு.
ஐயோ
ஒரு பக்குவமா லெகோ பேசணும். என்ன சீக்கிரமா.
சரிடா, ஆகட்டும்டா.
ஏண்டா
ஐயா
எங்க போற எங்க வரனே தெரிஞ்சுக்க முடியலையே, என்ன ஆச்சு உனக்கு?
நான் இங்க தான் சுத்தி கிடக்குறேன்.
சரி போகட்டும். இன்று ஏதோ
நம்ம பொண்ணு போச்சு காலேஜுக்கு, பொண்ணு காணும்.
ஆமா நேரம் கடந்து விட்டது.
தங்கச்சி தங்கச்சி மாரியா இது யாராவது இஷ்டம் போயிட்டான்.
டேய் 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 அப்படி சொல்லி வளர்க்கல.
அதானே இருந்தாலும் யாரா வர மாதிரி தெரிஞ்சு பாரு.
ஆ ஜாக்கிரதை, பயமுறுத்தி அனுப்பிச்சிருக்கேன். யாரு?
தெர்ற யாருன்னு. பரவ் சார், பரவ் சார், பரவ் சார், பரவ் சார்,
அண்ணா
பரவ் சார், பரவ் சார்.
ஐயோ என்ன பண்ணுவான்னு தெரியலையம்மா.
என்னம்மா
ஏண்டா எங்க அண்ணனை பார்க்கணும்.
அண்ணன் அண்ணன் கிட்ட சொல்லிட்டு வரணுமா?
ஆமா நான் வந்துடுறேன் சொல்லு சீக்கிரம்.
நம்ம சொல்லிட்டு வரேன், நீ பக்கமா இரு.
ஆ
ஏட்டுமா அது வந்துக்குது பாரு, அது வந்துக்குது.
ஆ இது எதுல அது?
அதான் அந்த அதான் அது அது வந்துக்குது.
யார் அது?
அந்த ஓடுகாலியா?
எந்த ஓடுகாதியா?
ஆடா உன் தொங்கச்சியே.
அவ ஏன்டா இங்க வந்தா?
அதான் என்னன்னு தெரியல, சீர் வரிசையோட வந்துக்கிறா.
ஆ சீர்வரிசையா?
ஆ ஒரு
ஒருவேளை அவருடைய பிள்ளைக்கு திருமணமா என்னவோ?
இல்லை இதுக்கு சீமந்தம் பண்றாங்களோ?
டேய் டேய் டேய், என்ன இருந்தாலும் தங்கச்சி பாசம் பத்தியாடா.
ஏங்க
அம்மாங்காரனா நான் இருக்கணும், அவனுடைய மகனுக்கு திருமணம் செய்யணும்னு ஆசை.
ஆ ஆ இருந்தாலும் ஓட்டை தேடி வந்துட்டாங்க. நான் தான் பேசணும், பேசுப்போ.
அண்ணா.
என்ன
இது மாரி பேசுறவங்க ஒரு அன்பு வருமா, பாசம் வருமா?
ஆ
அது எவ்வளவு அமைதியா அண்ணான்னு கூப்பிடுது.
ஆ எப்படிடா பாசம் வருது?
என்ன தங்கான்னு சொன்னா என்ன? ஆ ஆ ஆ
எப்படி பாசம் வரும்? ஏண்டா எப்படிலாம் இவளை வளர்த்து ஆளாக்கணும்?
ஆ
ஓடுகாலி நடுத்தல்ல அமோன்னு அவன் அவமானப்பட்டுட்டு போனால இவன் மூத்திரம் முடிக்கலாமா?
அதெல்லாம் போன ஏ அதெல்லாம் முடிஞ்சு போன கதைங்க.
சரி,
இப்ப ஏதோ தேடி வந்துக்கிறேன், என்னன்னு கேளு.
அண்ணா அண்ணா, தங்கி அன்பா வான்னு கூப்பிடுங்கண்ணா.
என்ன தங்க
ம் கண்டனுக்கு போறது தங்கச்சின்னு சொல்லு.
யார?
இல்ல ஓடும் போது நினைச்சிருக்கணும்,
ஆ, இந்த அக்கறை முதல்ல இருந்திருக்கணும்.
இருந்திருக்கணும்.
ஆ ஆ என்ன
அண்ணா அண்ணா, சந்தோஷமான விஷயம்ண்ணா.
ஓ டேய் டேய் டேய்
அண்ணா, சந்தோஷமான விஷயம் பேச வந்திருக்கேன்.
சந்தோஷ விஷயம்? என்ன விஷயம்?
ஆமாண்ணா.
உன் பிள்ளைக்கு நான் திருமணமா இல்ல பட்டப்படிப்பு முடிச்சுட்டானா, காலேஜில் சேர்க்கணுமா, பணம் என்ன
அண்ணா
ஆ ஏதாவது பணம் பணம் உதவி தேவையா இல்லை நகை நட்டு வேணுமா கேளு.
உதவி தேவையா? எது தேவையா? டேய், எது கேட்டாலும் கொடுத்தா போட போட போட.
அண்ணா,
டேய், என்னடா பிறந்தது?
யாரை கேட்குற?
ஐயோ
கூட பிறந்துச்சுடா.
கைதா அண்ணன் அண்ணன் தானே கேட்குற கைதா?
டேய், யாருக்கு இது?
இல்லை சொல்கிறேன், அதுக்கு கேளு, தைரியமா கேளு.
ஆ
அண்ணா, எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணும்ண்ணா.
வேற
எனக்கு பணம் போடுறது எதுவும் வேண்டாம்.
ஆ
பணமும்
அண்ணா,
ஆ
வேணவா?
என் பிள்ளைக்கு திருமணம் தான்.
திருமணமா?
ஆமாண்ணா.
அடியடி, இப்ப தான் எனக்கு புரியுது.
டேய், என்னன்னு?
நீ யார்? நாய் மாமன்.
டேய், தாய் மாமன்டா.
நீ தாய் மாமன்.
ஆ,
அது பிள்ளை கல்யாணம்னா நீ தான் முதல் சீர் செய்யணும்.
அப்படியா?
அதனால அவனுக்கு பத்திரிகை வைக்க வந்துக்கிறாங்க.
அடடடடடே. ஆமா, பெண்ணை பார்த்துட்டீங்களா?
அண்ணா, பெண் பார்த்து விட்டேண்ணா.
ஆ, பார்த்துட்டீங்களா?
ஆமாண்ணா.
எந்த ஊர் சேர்ந்தவோ, எப்படி இருக்கா, என்ன படிச்சிருக்கா, எப்படி இருக்கா?
அண்ணா, தீனா அடுத்ததான் பெண்ணும்.
இதே இருக்கா?
இதே நாட்டிலையா?
ஏண்டா
உண்மைதான்.
என்ன ஊர்ல இருக்கிறாங்க?
நமக்கு தெரியாத அதே பண்றா எங்க இருக்காங்க?
இல்லைங்க, இந்த நாடுன்னு சொல்லுது. நம்ம நாட்டுல எத்தனையோ ஊர் அடங்கி இருக்குது. அது எந்த ஊருன்னு கேக்குறேன்.
ஆமா, அதானே.
என்ன ஊரு?
என்ன
அண்ணா அண்ணா, உங்க மகளை என் மகனுக்கு பொண்ணு கேட்க வந்திருக்கண்ணா.
என்னுடைய என்னுடைய மகளையா?
ஆஹா ஆஹா,
உண்மைதானா?
பக்கமான தேவ்
அண்ணா அண்ணா
என் ஆணவம் என்
அண்ணா அண்ணா அண்ணா
அடி வல்லவள் என்னுடைய நம்பினால் பாதகி நம்பிக்கை மோசம்
அண்ணா, வேணாம், அடிக்க வேண்டாம் அண்ணா.
அடி வல்லவள் என்னுடைய நம்பினால் பாதகி நம்பிக்கை மோசம் காதகி பாதி உள்ளோர்களை காரி உள்ளார்கள்
வேணாம் அண்ணா. அண்ணா அண்ணா, எது நடிக்கிற?
என்ன திமிரு?
எதுக்கு அண்ணா?
ஏன் பெண்ணிய கேக்குற?
எனக்கு பணம் கட்டினா, பொருள் கட்டினா, நான் என்ன கேட்டேன் அண்ணா?
உன் கணவன் சக்தி எது தெரியுமா?
பெண் தானே கேட்டேன் அண்ணா.
கணவன் சக்தி தெரியுமா? என்ன தெரியுமா? இந்த செய்யலாம். பெண்ணு கேட்டா வந்தானே வரலாமா?
கேட்கலாமா?
அடிக்காதீங்கண்ணா.
கேட்க தகுமா?
வந்தவன் எப்படி உட்காரணும்? இந்த அரியாசத்தை எப்படி உட்காரணும்? காலாட்டு உட்காரணும். அவருக்கே கொடுக்காதனால உனக்கு கொடுப்பனா?
அண்ணா அண்ணா, உன் தங்கி வந்து காது கேட்கவில்லையா அண்ணா?
ம்.
அண்ணா, பெண் தாருங்க அண்ணா, பெண் தாருங்கள் அண்ணா, கொடுங்கள் அண்ணா.
பெண்ணு உனக்கா உன் மகனுக்கு நடக்கவே நடக்காது, நடக்காது.
அண்ணா அண்ணா, கடத்தி வெள்ளத்தால் துருவானி என் கண்ணீர் வெள்ளத்தில்
கரைகள் இல்லை, கொலையின் மலர் குலைந்ததம்மா, நெற்றி குங்குமம் கண்ணீரில் கரைந்ததம்மா. ஏன் எனக்கு இந்த நிலை, இறைவாணி தந்த துன்ப நிலை, ஏன் எனக்கு இந்த நிலை? அண்ணா
ஏய், யாரு பொண்ணு கேட்கலாமா?
கோலையவின் மலர் குலைந்ததம்மா, நெற்றி குங்குமம் கண்ணீரில் கரைந்ததம்மா.
கேட்கலாமா?
ஏன் எனக்கு இந்த நிலை? அண்ணா அடிக்காதீங்கண்ணா, வேணாம் அண்ணா.
ஏய் ஏய் ஏண்டா
பாவி
என் தங்கைடா, என் கண்ணு முன்னாடி அடிக்கலாமா?
அண்ணா, அண்ணா உடன் பிறந்த பிறப்பு தங்கி படிக்கலாமாண்ணா? வேண்டாண்ணா, நிறுத்துங்க அண்ணா.
தண்ட தீனி திருட்டு சிறையில் இருக்காளே அந்த கொழுப்புடா இவளுக்கு.
ஆ தூக்கி சீரியல் போடு. ம், நீட்டு கைய.
இவளுக்கு கொழுப்பு என்ன ஆணவம் இருந்தாங்க இந்த செயல் செய்வாங்க.
ஆ
வேணாண்டா, ஐயோ அண்ணா, அண்ணா வேணாங்க அண்ணா.
போடு தள்ளு சிறையில் போய் தள்ளுறா. சரி, அடுத்தபடி யார் வர்றாங்க?
ஆ உக்காருங்க.
போட்டு.
ஆஹா,
என்னங்க?
என்னுடைய அம்மா சென்றிருப்பாங்க.
ஆமாங்க,
எப்படியும் முறைப்படி பெண் கேட்டிருப்பாங்க.
ஆமா ஆமா,
இடையில இருப்பது இப்பொழுது நம்மளுக்கு திருமணம் தான்.
திருமணம் தாங்க.
உங்க அப்பா எங்க இருக்கிறாரு?
எங்க இருந்தா நம்மளுக்கு என்னங்க?
ம், முறைப்படி பெண் கேட்டிருப்பாங்கல்ல, அதனால அப்பாவை சந்திக்கணும்ல.
ஆமாங்க, சீக்கிரமா பாக்கலாங்க.
ஆ, எம்ம தர்ம
அப்பா
யம தர்மம் கிடையாது.
யார்? என்னங்க அவர் தாங்க என்னுடைய அப்பா.
அப்பா எங்க? இவரு உங்க அப்பா.
ஆமாங்க, அவரை பார்த்தாவா?
ஓ, பயமா இருக்கு.
அப்படிலாம் சொல்லாதீங்க. யாருங்க உனக்கு மாமாங்க?
மாமா
அப்பா
மாமா,
ஆமா, எதுக்கு வந்தீங்க?
அப்பா, அத்தை வந்தாங்களா?
என்ன கல்யாணம் பண்ணிக்க போற?
ம்,
அத்தை
கல்யாணம்
அத்தை அத்தை வந்தாங்களா? உன்னுடைய தங்கச்சி வந்தாங்களா?
இங்க வரலையே, வரலையே.
வரலையா? இல்லையே, நான் தான் அனுப்பிவிட்ட பெண் கேட்க சொல்லி.
ஆ,
அதானே
எப்படி
நான் தான் அனுப்பிவிட்ட பெண் கேட்க சொல்லி.
அது பெண் யாரு? நீ தானே?
ஆமாப்பா.
உனக்கு சம்மதம் கொடுத்தியா?
கண்டவனுக்கு போறது இவன் கிளப்பி விட்டுக்கிறா போலக்குது.
அப்பா மாமா நானும் கல்லூரி படிக்கிறதுல இருந்து ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு வரோம்.
என்ன ஆட வேண்டாம், என்ன அகந்தை
ம் ஆ
கல்யாணம் ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஐயோ
டேய் டேய்
கையில் மோசம் செய்துட்ட.
ஒழுங்கா வந்துரு, ஒழுங்கா வந்துரு.
நீங்களா வரீங்களா? கல்யாணம் நடக்கணுமா இல்ல?
ரூபா, என்ன உங்க அப்பா வந்து அடிக்கிறாரு? அப்ப நம்மளுக்கு கல்யாணம் இல்லையா? ஃபர்ஸ்ட் நைட் இல்ல?
கல்யாணம்
ஃபர்ஸ்ட் நைட்டா?
முதல் இரவு.
ஃபர்ஸ்ட் நைட்டா? ஃபர்ஸ்ட் நைட்டா? ஓடு ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஏண்டா அடுத்தவனை ஏன்டா அடிக்கணும்?
நீ என்னடி
ஏடி ஏடி ஏடி
ஏய், நான் இட்டு மாவன விழுப்புரம் பக்கத்துல வெளுத்துரும் வெளுத்து கால்ல.
ஏந்திரியே இன்னும் தூத்து கா டேய் ஐயா
அப்பா, எங்கள் இருவருக்கும் திருமணம் நடத்தி வைக்க மாட்டீங்களா?
திருமணம்
நடத்தி வைக்க மாட்டீங்களா?
பாதாள சரியா?
ஆமாப்பா.
டேய், இருவரையும் போடுறா சிறையில.
அப்பா, எங்கள் இருவரையும் சிறுவையில போடாதீங்க.
அவரே பாதாள சரியா?
அப்பா,
உங்க இருவரையும் ஒரே சிறையில போட்டாங்க உங்களுடைய அட்டகாசம்.
ஆ
அப்பா, எங்களை ரெண்டு பேரும் வேற சிறையில போடாதீங்க.
ஐயா
வேற சிறையில போட்டா அவரை நான் பார்க்க முடியாது, என்ன அவர் பார்க்க முடியாது. நாங்க ஏக்கத்திலேயே இருப்போம்ப்பா.
ஒரே சிறையில போட்டா புழுதி கிளம்புமாங்க.
ஜாபா ஜாபாரி ஜாபா இங்க வாங்க.
ஆகையால
அடிக்க மாட்டேன் வாடி. ஏங்க பொண்ணு சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரே ரூம்ல போட்டு ஒரே ரூம்ல போட்டு உனக்கு என்ன வேலை தெரியுமா?
தனித்தனியா போடு. என்ன வேலை?
கையில விளக்கு வச்சு போயிடுவாங்க.
எதுக்கு?
இருட்டுல அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
விளக்கு வச்சிரு.
நான் விளக்கு பிடிச்சி அவங்களுக்கு காவல் நாக்கலாமா?
வாங்கடி சிறை
பாதாள சரியா?
போலே போல.
அப்பா, வேண்டாம்ப்பா.
ஆ,
நான் தான் தென்னிலங்கை வேந்தர் ராவனுடைய அண்ணன் பேசுகிறேன்.
அப்படியா?
அந்த ராமலட்சுமணன் எனக்கு ஆபத்து. உடனே நீ வந்து அவர்களை கொண்டு சென்று நீ வணங்கக்கூடிய மாகாளிக்கு பொழுது வெடிவதற்குள் பலி கொடுத்து விடு.
அப்படியா?
வா வா வா.
சாபாஷ். பாதாள இலங்கையிலே எனக்கு ஒரு செய்தி வந்ததுனாக்கா என் தாயாதி அவனுக்கு ஆபத்தா? எவனோ ராமனா எவனோ லட்சுமணா, விடலாமா? இப்போதே இந்த வடிவத்திலே அங்க நான் செல்ல வேண்டும் என்றால் தாமரை தண்டு வழியாக வெளியே சென்று அவங்க என்ன செய்யறாங்க என்ன பேசுறாங்க என்று பார்த்து விட்டு பிறகு சந்திக்கிறேன் அவங்கள.
ஏய், பொழுது விடிந்தால் சமருக்கு செல்ல வேண்டும். இதோ இரவு நேரம். பகவான் வானர கூட்டம் எல்லோரும் உறக்கத்திருக்கிறார். நாம் காவல் உஷாரா இருப்போம்.
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, ஆபத்து வந்து விட்டதப்பா, ஆபத்து வந்து விட்டது.
ஆபத்தா?
உண்மைதான் ஆண்டவனுக்கு உண்மைதானப்பா.
யாருக்கு யார் ஆபத்து? ஆண்டவனுக்கு ஆபத்தா? என்னய்யா உறக்கத்திலிருந்து வரையா?
ஆஞ்சநேயா,
ஏய்யா பகவானுக்கு ஆபத்து இப்போ வரப்போகுது?
ஆஞ்சநேயா சொல்வதை கேள். என் மகள் இருக்கின்றாளே, அவள் தான் காற்று மூலமாக உரைத்தாள்.
என்னவென்று?
ஆண்டவனுக்கு ஆபத்து வந்து விட்டது.
ஐயோ, ஆண்டவனுக்கு யாரால் ஆபத்து வந்தது?
என்னுடைய தாயாதி இருக்கின்றாளே, மயில் ராவனால் ஆபத்து.
மயில் ராவணன்.
உண்மைதான்.
ஏய்யா இப்படி இது பாரு, மயில் ராவணன் இங்க வருவான், பகவான் எடுத்து செல்வான்.
ஆமா ஆமா ஆமா, என் மகள் உரைத்தாள்.
இது வரதுபடாத அடிச்சு போட்டுறேன்.
ஆஞ்சநேயா சொல்வதை கேளப்பா. ஆண்டவனை பார்க்க வேண்டும் அல்லவா?
உனக்கு பயம், அவன் பல வடிவத்தில் வருவான், நீ எப்படி காப்பாத்தணும்?
ஆமா
இத பாரு, பகவான் வெளியே இருந்தாலும் ஆபத்து.
ஆ
என் மாளிகை கோட்டை வைக்கிறேன். கோட்டைக்குள் பகவானை சிறு குழந்தையை உருவாக்கி வேலைக்குள் வைத்து கோட்டைக்குள் அடைத்து விடுகிறேன். பொழுது விடிவரை காவலில் நான் இருக்கிறேன். போதுமோ?
ஆண்டவனை பார்ப்பது என்பதால் நான் எப்படி பார்க்க வேண்டும்?
நீ ஏன் பார்க்க போற? ஓ,
ஆண்டவனை பார்க்காமல் என்னால் இருக்க முடியாது அல்லவா?
வழிபடுவது பழக்கம். யாரும் இல்லையே.
யாருமே கிடையாது.
வா இங்கே, என் வாயை திறப்பேன். உள்ளே சென்று பகவானை பார்த்து விட்டு காது வழியா வெளியே வந்து ஓடியா.
ஒரு ஒரு ஒரு
மாநில கோட்டை கட்டப்பட்டிருக்கிறதா? இப்போதே சொக்குப்புடியை வீசி அந்த ஆஞ்சநேயனுக்கு மாற்று வழி செய்கிறேன். ஓ
அந்த திருட்டு பையன் எப்படி வரான்னு பாக்குறேன்.
ஆஞ்சநேயா, நான் தான் விபீஷணன் பேசுகிறேன் ஐயா.
என்னய்யா இது?
ஆண்டவனை
மயக்கமா இருக்கே, என்னால் கண் விழிக்கவும் முடியலையே.
அப்படியா?
அம்மா, உனக்கு என்ன ஆயிடுச்சு?
ஆண்டவனை தரிசனம் செய்ய வேண்டும், ஒரு முறை பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன் ஐயா.
இப்பொழுதுதான் மறைச்சு வச்சு அதற்குள்ள உனக்கு என்ன அவசரம்?
மீண்டும் ஒரு அவசரம் தான்.
ஓ பக்தி. இத பாருங்க, வழி உரைத்த ஞாபகம் இருக்கோ?
இல்லையே, மறந்து விட்டேனே.
உனக்கு அறிவே இல்லை.
அதுதானே.
என் வாயை திறப்பேன், உள்ளே சென்று பகவானை பார்த்து விட்டு காது வழியா உனக்கு வழி வர்ற வந்துரு.
அப்படி அப்படியே ஆ
ஆ அப்படியே போய் சீக்கிரம் செய்ய. ராம் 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 ராம்.
ஆஞ்சநேயா, என்னை போன்றே மயில் ராவணன் இங்கு வந்தாலும் வருவான்.
ஆ
சொக்குப்படி தூவி உன்னை மதிமயங்க செய்வான். அவ ஜாக்கிரதையா நீதான் பாதுகாக்கணும். ஐயனை பாதுகாக்கிறது உன் கடமை.
இத பாரு, இங்க வா. உனக்கு ஒரு பயம், பகவானை பார்த்துட்டேன்.
ஆமா ஆமா,
என் போன்ற வடிவத்தில் மயில் ராவணன் வந்தாலும் வருவான், காவல் உஷாராயிருன்னு.
வந்தாலும் வருவான். ஆமா,
இனிமே நீயே வந்தாலும் வழி விட மாட்டேன். போ போ போ.
அப்படியா? ஆகட்டும் ஆகட்டும்.
சரிங்க.
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, ஆண்டவனை பார்க்க வேண்டும் அப்பா. சீக்கிரம் ஐயா, நேரம் ஆகுது. ஆண்டவனை பார்க்க வேண்டும் அல்லவா?
விளையாடுறியா? கொன்னு மாட்டுவாமா. இப்பதான் பார்த்துட்டு போனா அதுக்குள்ள என்னையா?
இப்பதான் பார்த்துட்டு போனா.
ஆமா,
ஆஞ்சநேயா, நானே போது தம்பா வருகிறேன், ஆண்டவனை பார்க்க வேண்டும் என்று.
இப்பதான் வரையா?
இப்பதான் வர, எனக்கு உறக்கம் என்பதே வரவில்லை.
என்னய்யா, இதற்கு முன்பு ஒருவன் இங்கு வந்தான், நான் பகவானை பார்க்க போறேன் வழிவிடு என்றான். நீதான் என்று நம்பி வழிவிட்டேன். ஆழ்வார் போகும்போது உரைத்தார், என் போன்ற வடிவத்தில் மயில் ராவணன் வந்தாலும் வருவான், காவல்ல உஷாராயிருன்னு. அப்படின்னா இவன் மயில் ராவணா இருப்பானா? ஆமா, உருவத்தை மாற்றி இவன் என்னை ஏமாத்த பாக்குறான். நான் ஏமாந்துருவனா?
ஆஞ்சநேயா, ராம் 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 ராம்.
ஜெயராம், நீ ராம் ஜெய, நீ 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 உண்மையிலே நீதான்.
ஆழ்வார் தான்.
என்னையா, இதற்கு முன்பு உன் ஒருவன் இங்கு வந்தான், பகவானை பார்க்க போறோம் வழிவிடு என்றான். நீதான் என்று வழிவிட்டேன். பார்த்துட்டு போகும்போது அவன் என்ன உரைத்தான் தெரியுமா?
என்ன உரைத்தார்?
என் போன்ற வடிவத்தில் மயில் ராவணன் வந்தாலும் வருவான், காவல்ல உஷாராயின்னு சொன்னவன் யாரு?
என்னுடைய தாயாதி மயில் ராவணன் தான்.
நான் என் மயில் ராவணன் தான்.
ஆ பாரு, ஆண்களை பார்க்கலாமே.
என்னையா சொல்றேன்? ஆட்டப்பாடெல்லாம் பாழா போச்சே போச்சே. ஐயோ, அவன் சொக்கு பொடி தூவி என்னை ஏமாற்றிட்டானே, நான் என்ன செய்வேன்? பொழுதுடைய சமருக்கு செல்ல வேண்டுமே. ஏன் ராவணன் முன்னே இவர்தான் ராமர் என்று யாரை கொண்டு போய் நிறுத்துவது? யார் யாரோடு சமர் செய்வது? அடப்பாவி, மோசம் போயிட்டு நீ ஆழ்வார்.
ஒன்றுமே புரியவில்லையே.
இந்த பார்த்தியா, பொழுது விடி இன்னும் மூன்று நாளைக்கு இருக்கேன். நான் பகவானை காப்பாற்றேன், வழி இருந்தா சொல்லு.
அதுக்கு மார்க்கம் வழி நான் இப்படிதான் செய்ய வேண்டும்.
உண்மைதானே ஆண்டவனோடு வருகிறேன்.
புறப்படு.